மொத்த குடும்பமும் உனக்கு எதிராக திரும்பிடும். இந்த மாதிரி Thangamayil-ஐ கதிகலங்க வச்ச Bakyam. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சரவணன் அண்டு Thangamayil பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஹனிமூன் போன நிலையில் ஹோட்டலுக்கு எக்ஸ்ட்ராவாக கட்ட வேண்டிய 21,000 ரூபாயை கதிர் பாண்டியனுடைய அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. அண்ட் அது போக இன்னும் ஒரு சில மிச்ச மணியை பார்த்தீங்க அப்படின்னா கடையோட கல்லாப்பட்டியிலிருந்து எடுத்து அனுப்புகிறாரு. ஸோ அன்றைய தினம் கடையோடைய கணக்கு வழக்குகளை அரசியோட உதவியோட எழுதுகிற பாண்டியன் கடைக்கணக்கில் 1000 ரூபாய் குறையிறதை தெரிஞ்சுக்கிறாரு. என்னைக்கும் இல்லாத திருநாளாக கதிர் அன்னைக்கு கடைக்கு வந்ததை நினைவு கூறுற பாண்டியன் கதிர் தான் பணத்தை எடுத்தாரா அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி எழுப்புறாரு. அதாவது கையில் 5000 ரூபாய் பணம் மட்டுமே வச்சிருந்த சரவணன் இந்த விஷயத்தில் அந்த ஹோட்டலுக்கு கட்ட வேண்டிய மிச்சம் இருக்கிற 21,000 ரூபாய்க்கு என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரியா முழிச்ச நிலையில் தன்னுடைய தம்பிகள் கிட்ட அவர் உதவி கேட்டார். ஸோ அவங்க பணத்தை ஏற்பாடு பண்ணி அனுப்புறதுக்கு 3 மணி நேரம் ஆன நிலையில் ஹோட்டல் வாசல்லையே பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட சரவணன் நிற்கிற ஒரு நிலைமை ஏற்படுது. இதுக்கிடையே தன்னுடைய அப்பாவோட அக்கௌண்ட்ல இருந்து 10,000 ரூபாயும் கடையோட கல்லாவில இருந்து 1000 ரூபாயும் எடுத்து கதிர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அந்த வகையில் வழக்கம் போலவே கடை கணக்குகளை தன்னுடைய மகள் அரசியோட துணையோட பாண்டியன் எழுதும்போது அதில் 1000 ரூபாய் குறையிறதை கண்டுபிடிச்சி கதிர் தான் அதை எடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ செந்தில் அண்டு பழனிவேல் கிட்ட இது குறித்து கேட்குறாரு. அவங்க மழுப்புற ஒரு சூழலில் என்றைக்குமே இல்லாத திருநாளாக அன்னைக்கு கதிர் கடைக்கு வந்ததுனால வரும்போதே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, இதை கதிர் தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கதிரை கூப்பிட்டு கேட்குறாரு. ஆனால் கதிர் பார்த்தீங்கன்னா நான் எதையுமே எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரே போடா போடுறாரு. தொடர்ந்து பாண்டியன் விசாரிக்கிற நிலையில் வியாபாரி ஒருத்தர் பணம் கொடுத்த நிலையில் ஒருத்தர் 1000 ரூபாய் குறைச்சி 14,500 தர வேண்டிய நிலையில் 13,500 தான் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியா செந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கணக்கை சொல்லி அந்த சூழலை அப்போதைக்கு சமாளிக்கிறாரு. அதுக்காக பாண்டியன் கிட்ட செந்தில் பார்த்தீங்கன்னா திட்டுமே வாங்குறாரு. இந்த நிலையில தான் ஹனிமூன் ஃபோட்டோஸ் அப்படிங்கிற ஒரு குரூப்பை உருவாக்கி அதில் பார்த்தீங்கன்னா Thangamayil தாங்க சென்னையில் எடுத்த ஃபோட்டோக்கள் எல்லாத்தையுமே அதில் அனுப்பி வைக்கிறாங்க. இது குறித்து சரவணன் கேள்வி எழுப்ப, நாங்கள் ஹனிமூனில் இருக்கிறதுனால எங்களை யாரும் தொந்தரவு பண்ண தயங்குவாங்க, ஸோ அதனால் நாங்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil பார்த்தீங்கன்னா இதுக்கு விளக்கமும் கொடுக்குறாங்க. இப்படி மற்றவர்களை குறித்து அதிகமாக யோசிக்கிற பெண்ணா Thangamayil இருக்கிறது குறித்து சரவணன் பார்த்தீங்கன்னா பெருமைப்படுறாரு. இந்த நிலையில தான் தங்கமயிலுக்கு அவங்களுடைய அம்மா கால் பண்ணி பேசுகிறாங்க. தான் தன்னுடைய சக்தியையும் மீறி தங்கமயிலுக்கு திருமணம் செஞ்சு வச்சதாகவும், ஆனால் Thangamayil தன்னுடைய கணவனை தன்னுடைய பிடிக்கல வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா Bakyam பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. தொடர்ந்து ஹோட்டலுக்கு வெளியே 3 மணி நேரம் நிற்க வச்சதுக்காக நீ ஒரு நாள் முழுக்க சரவணன் கிட்ட கோவத்தை காமிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் Thangamayil பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு Bakyam வந்துட்டு சொல்கிறாங்க. நாம இந்த திருமணத்துக்காக சொன்ன பொய்கள் எல்லாமே வெளியே வந்துச்சு அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தினர் மொத்தமும் தங்கமயிலுக்கு எதிராக திரும்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி Thangamayil-ஐ பார்த்தீங்கன்னா Bakyam வந்துட்டு கதிக்கலங்க வைக்கிறாங்க. ஸோ அதனால உன்னை பற்றி உண்மைகள் வந்து சரவணனுக்கு தெரிய வர பட்சத்தில் சரவணன் அது எல்லாத்தையும் மறந்து உன்னை ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவத்தில் இருக்கிறோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியாக நீ சரவணனை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா Thangamayil-க்கு வந்துட்டு நிறையா அட்வைஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்குமே சந்தோஷமாக இருந்த தங்கமயில் இனி என்னவெல்லாம் பண்ணி என்னென்ன ட்ராமாஸ் எல்லாமே பண்ணி சரவணனை தன்னுடைய பிடிக்கல கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.